துரோணரின் மகன் அஸ்வத்தாமனால் தாயின் கர்ப்பத்திலேயே கொல்லப்பட்டு கிருஷ்ண பகவான் கரங்களால் உயிர்ப்பிக்கப்பட்ட பரிஷித் எப்படி மீண்டும் இறந்தான்? பரிஷித் குருஷேத்திர போரில் சக்கரவியூகத்திற்குள் கொல்லப்பட்ட வீரன் அபிமன்யு மற்றும் உத்திரையின் ஒரே மகன். அபிமன்யு குருஷேத்திர போரில் கௌரவர்களால் கொல்லப்பட்ட சமயத்தில் உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்தான் பரிஷித். உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்த பரிஷித்தை குருஷேத்திர போர் முடிந்த அன்று இரவு தாயின் கருவிலேயே அழிக்க பிரம்மாஸ்திரத்தை விட்டு கொன்றான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் விட்ட பிரம்மாஸ்திரத்தால் இறந்து கர்ப்பத்திலேயே எரிந்து கரிக்கட்டையாக பிறந்தான் பரிஷித். பிறகு கிருஷ்ணரின் அருளால் கரிக்கட்டையாக பிறந்த பரிஷித் மீண்டும் உயிர் பெற்றான். போர் முடிந்து யுதிஷ்டிரன் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பேரரசனாக அஸ்தினாபுரத்தை ஆட்சி புரிந்து வந்தான். கிருஷ்ணர் இறந்த பிறகு கலியுலகம் பிறந்து விட்டதை உணர்ந்து கொண்ட பாண்டவர்கள் தாங்களும் தங்கள் கடமை முடிந்து விட்டது, நாமும் நம் வாழ்க்கையை முடித்துக் கொள்வோம் என்று முடிவு செய்து அர்ஜுனன் பேரனான பரிஷித்திற்கு அடுத்த மன்னனாக முடிசூடிவிட்டு பரிஷித்திற்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலாகவும் நல்ல ஆசானாகவும் இருக்குமாறு கிருபாவிற்கு பதவி அளித்துவிட்டு பாண்டவர்களும் திரௌபதியும் இமயமலையை நோக்கி பயணம் செய்ய சென்று விட்டார்கள். பாண்டவர்களும் திரௌபதியும் சென்ற பிறகு பரிஷித் கிருபாவின் வழிகாட்டுதலும் தாயான உத்திராவின் ஆசியுடனும் சுபத்ராவின் ஆலோசனையின்படி சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தான். ஒரு நாள் பரிஷித் தன் நாட்டில் என்ன நடக்கிறது, அனைத்தும் நல்ல விதமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறதா, மக்கள் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக தன் நாட்டில் நகர்வலம் சென்று கொண்டிருந்தான். தன் நாட்டை மிகுந்த கவனத்துடன் சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது ஒரு இடத்தில் தன் மூன்று கால்களையும் இழந்து ஒற்றை காலுடன் நிற்கக்கூட முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கும் ஒரு காளையையும் காளையின் அருகில் கண்ணீர் விட்டு கொண்டிருந்த ஒரு பசுவையும் அவைகளின் அருகில் சாட்டையை கையில் வைத்துக் கொண்டிருந்த ஒருவன் தன் மூன்று கால்களையும் இழந்து நிற்கக்கூட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் காளையை சாட்டையால் அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தான். மூன்று கால்களை இழந்த அந்த காளை தர்ம தேவதையின் அடையாளம். தர்ம தேவதையான அந்த காளைக்கு நான்கு கால்களும் தான் இருந்தது. ஆனால் திரேத யுகம் முடிந்ததும் மக்களுக்கு இடையில் தர்மம் குறைந்தது. அதனால் அந்த காளை தன் நான்கு கால்களில் ஒன்றை இழந்துவிட்டது. துவாபர யுகத்தில் இன்னமும் தர்மம் குறைந்ததால் தனது இரண்டாவது காலையும் இழந்தது. கலிபுருஷனிடம் அதர்மம் கூடியிருந்ததால் கலியுகம் பிறந்ததுமே அந்த காளை தனது மூன்றாவது காலை இழந்துவிட்டது. காளையின் அருகில் இருந்த அந்த பசு பூமாதேவியின் அடையாளம். தர்ம தேவதையான காளை படும் வேதனையை பார்த்து பூமாதேவியான பசு அழுது கொண்டிருந்தது. தர்ம தேவதை மனிதர்கள் சிறப்பாக வாழ்வதற்காக உருவெடுத்து வந்தது. ஆனால் மக்களோ கொஞ்சம் கொஞ்சமாக தர்மத்தை மறக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதன் விளைவாக தர்ம தேவதையான அந்த காளை தன் மூன்று கால்களை இழந்து விட்டது. காளை மற்றும் பசுவின் அருகில் கையில் சாட்டையை வைத்து அடித்துக்கொண்டு காளையை மிரட்டி கொண்டிருப்பவன் தான் கலிபுருஷன். தர்மத்தையே அழிக்கும் வல்லமை கொண்ட அதர்மத்தை தன்னுள் வந்து ஆட்சி புரிய அனுமதித்தவன் தான் இந்த கலிபுருஷன். கிருஷ்ணர் மறைந்தவுடன் பூலோகத்தில் அதர்மத்தை நிலைநாட்ட பூமிக்குள் அடியெடுத்து வைத்து விட்டான். அந்த காட்சியை பார்த்த பரிஷித் அங்கு இருப்பவர்கள் தர்ம தேவதையும் பூமாதேவியும் தான் என்பதையும் அந்த மனிதன் கலிபுருஷன் என்பதையும் தெரிந்து கொண்டான்.
உடனே வாளை எடுத்து நான் இருக்கும் வரை இந்த உலகத்தில் அதர்மத்தை அடியெடுத்து வைக்க விடமாட்டேன் என்று கலிபுருஷனை வெட்டச் சென்றான். பரிஷித் பாண்டவர்கள் வம்சத்தில் வந்தவன் என்பதாலும் அர்ஜுனன் பேரன் என்பதாலும் கிருஷ்ணரின் கரங்களால் உயிர்ப்பிக்கப்பட்டவன் என்பதாலும் அவனை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்த கலிபுருஷன் பரிஷித்திடம் சரணடைந்து விட்டான். சரணாகதியானவர்களை தாக்காமல் பாதுகாப்பு அளிப்பதுதான் தர்மம் என்பதால் அவனை கொல்லாமல் விட்டுவிட்டான் பரிஷித். கலியுகம் முடியும் வரை நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதனால் நான் வாழ்வதற்கு ஏதாவது இடத்தை காட்டுங்கள், நான் அங்கே போய் பிழைத்துக் கொள்கிறேன் என்று கெஞ்சினான் கலிபுருஷன். அதனால் சூதாட்டம் ஆடும் இடம், மது அருந்தும் இடம், பெண்களை அவமரியாதை செய்யும் இடம், வாயில்லா பிராணிகளை வதைக்கும் இடம் என்ற இந்த நான்கு குணம் கொண்ட மனிதர்கள் வாழும் இடத்தை கலிபுருஷனுக்கு ஒதுக்கி கொடுத்தார் பரிஷித். ஆனாலும் கலிபுருஷனுக்கு மனம் திருப்தி அடையவில்லை. அதனால் மேலும் சில இடங்களை கொடுக்க சொல்லி கேட்டு கெஞ்சினான். அதற்காக பேராசை இருக்கும் இடமும், பகமை இருக்கும் இடமும், ஆணவமும் செருக்கும் இருக்கும் இடமும், கோபமும் காமமும் இருக்கும் இடமும் என்று மேலும் நான்கு இடங்களை கொடுத்தான் பரிஷித். அதிலும் திருப்தி அடையாத கலிபுருஷன், நான் இந்த மொத்த உலகத்தையும் ஆக்கிரமிப்பதற்காக வந்தவன், உங்களுக்காக நான் என் உரிமையை விட்டு கொடுத்து விட்டேன். அதனால் என் மனம் திருப்தி அடையும் விதமாக ஏதாவது இடத்தை எனக்கு கொடுங்கள் என்று வேண்டினான். அதனால் பொய் பேசும் இடம், தங்கம் இருக்கும் இடம் என பத்து இடங்களை நான் உனக்கு ஒதுக்கி கொடுக்கிறேன், நீ அந்த பத்து இடங்களிலும் வசித்துக்கொள் என்று கலிபுருஷனுக்கு அனுமதி கொடுத்தான் பரிஷித். அதில் மகிழ்ச்சி அடைந்த கலிபுருஷன் தன்னை காலில் விழ வைத்த பரிஷித்தை பழிவாங்க விரும்பி பரிஷித் அனுமதி கொடுத்ததால் அவன் அனுமதி கொடுத்த பத்து இடங்களில் ஒன்றான தங்கம் அவன் தலையில் கிரீடமாக இருந்தது. அதில் பரிஷித்திற்கே தெரியாமல் சென்று அமர்ந்து விட்டான். அதுவரை தாய், பாட்டி, ஆசான் என மூவரின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வாழ்ந்து வந்து சிறந்த ஆட்சியை செய்து கொண்டிருந்த கலிபுருஷன் தன்னிடம் வந்ததும் வழிமாறி யாரையும் மதிக்காமல் அதர்மமாக ஆட்சி புரிய ஆரம்பித்தான். கலிபுருஷன் தன்னுள் வந்ததை உணராத பரிஷித் அடிக்கடி காட்டிற்கு சென்று தேவையில்லாமல் அதிகமான வனவிலங்குகளை வேட்டையாட ஆரம்பித்தான். அப்படி ஒரு நாள் வேட்டையாட காட்டிற்கு சென்றவன் ஒரு மானின் மீது அம்பை விட அந்த அம்பு தவறி மான் தப்பி ஓடிவிட்டது. அந்த மானை தேடிச் சென்ற பரிஷித் தப்பி ஓடிய மானை காணாமல் அங்கும் இங்குமாக தேடினான். அவன் தேடிக்கொண்டிருந்த பகுதியில் சமிகா என்ற முனிவர் ஆழ்ந்த நிலையில் தன்னை மறந்து தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்ற பரிஷித், இந்த பக்கமாக ஓடி வந்த மானை பார்த்தீர்களா என்று கேட்டான். தவத்தில் இருந்ததால் சமிகா முனிவர் அவனுக்கு பதில் சொல்லவில்லை. கலிபுருஷனின் பிரபாவம் பரிஷித்தின் உள்ளே அதிகமாக இருந்ததால் நாம் என்ன செய்கிறோம் என்று புரியாமல் தன் அருகில் இருந்த ஒரு செத்த பாம்பின் உடலை பிராமண முனிவரின் மீது போட்டுவிட்டு கோபமாக அங்கிருந்து அரண்மனைக்கு சென்று விட்டான். பரிஷித் செய்த இந்த செயலை பார்த்த சமிகா முனிவரின் மகனான ஸ்ரீங்கின் அடுத்த ஏழு நாட்களில் பாம்புகளின் தலைவனான தக்ஷகனால் கடிப்பட்டு நீ இறந்து போவாய் என்று அவனுக்கு சாபம் கொடுத்தான். ஸ்ரீங்கின் சாபத்தை பற்றி தெரிந்து கொண்ட பரிஷித் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தரையிலிருந்து முப்பது அடி உயரத்திற்கு மேலே ஒரு சிறிய வீடு போன்ற அறையை கட்டி அங்கே வாழ்ந்து வந்தான். காற்று கூட பரிஷித்தின் அனுமதி இல்லாமல் அவர் அருகில் செல்ல முடியாத அளவிற்கு கடுமையான காவல் அவனுக்கு போடப்பட்டிருந்தது. இருப்பினும் உயிர் பயம் கொண்ட பரிஷித், ஒருவேளை நாம் இறந்துவிட்டால் நம் முன்னோர்களைப் போல் நமது பெயரும் வரலாற்றில் இருக்க வேண்டும் என்று விரும்பி இறைவனின் புகழ் மற்றும் சிறப்புகளை எழுத ஆரம்பித்தான். அப்பொழுது சில பிராமண முனிவர்கள் பரிஷித்தை சந்திக்க வந்தார்கள். பிராமணர்கள் என்பதால் அவர்களை உள்ளே வர அனுமதித்தான் பரிஷித். இறைவனது பிரசாதமாக எலும்பிச்சையை எடுத்து வந்ததால் அவர்களுடன் ஒரு எலும்பிச்சையும் உள்ளே செல்ல அனுமதித்தார்கள். உள்ளே வந்த அந்த பிராமணர்கள் எலும்பிச்சை கனியை பரிஷித்தின் கையில் கொடுத்ததும் பயத்தில் இருந்து ஒரு சிறிய புழு வெளியே வந்து அந்த புழு பெரிய பாம்பாக மாறி பரிஷித்தை கடித்தது. இப்படி கலிபுருஷனால் தனக்குள் வந்த ஆணவத்தாலும் ஸ்ரீங்கின் கொடுத்த சாபத்தாலும் தக்ஷகனால் கடிபட்டு இறந்து போனான் அர்ஜுனனின் பேரனான பரிஷித். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.